என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் பொண்ணை KG 1 சேர்க்கும் போது எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணேன் என்னன்றது ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு 100 திரம்ஸ் 50 திரம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க எல்லாத்துலேயும்.
அங்கே வண்டி வரும். ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைய வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஒரு வாட்டியும் vlog upload பண்ணும்போது எல்லாரும் கேட்குறது என்னென்னா, உங்கள் பொண்ணு எந்த ஸ்கூல் படிக்கிறாங்க, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வந்துடுறாங்க, எவ்வளோ ஃபீஸு, எங்கே இருக்குது ஸ்கூலு, பாய்ஸ்க்கு சூப்பராக இருக்குமா, கேர்ள்ஸ்க்கு சூப்பராக இருக்குமா, நல்லா படித்து கொடுக்குறாங்களா, எப்படி ஸ்ட்ரக்சர் எல்லாமே சொல்லுங்கன்ட்டு நிறைய கமெண்ட்ஸு நிறைய மெசேஜ் வரும். நான் எல்லாத்துக்கும் உட்காந்து ஒன்று ஒன்றா ரிப்ளை பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இந்த வாட்டி ஏன் நம்ம ஒரு பெரிய வீடியோவாகவே போட்டுட்டோன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புதுசாக ஸ்கூல் சேர்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக ஒரு வீடியோ பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஷார்ஜா இந்தியன் ஸ்கூல் படிக்கிறாங்க. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குபைபால இருக்குங்க. நம்ம இந்தியன் அசோசியேஷன் நடத்துகிற ஸ்கூல் இது. இப்போ என்ன படிக்கிறாங்கன்னா கிரேடு 1 படிக்கிறாங்க. KG 1 KG 2 same ஸ்கூலில் தான் படிச்சிருந்தாங்க. வாங்க ஸ்கூலை பற்றி ஃபுல் ப்ரீஃபாக பார்க்கலாம். இப்போ ஷார்ஜா இந்தியன் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா KG 1 KG 2 வரைக்கும் பாய்ஸ் கேர்ள்ஸ் ஒன்றா தான் படிப்பாங்க. அதுக்கப்புறம் கிரேடுலேருந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட், கேர்ள்ஸ்க்கு தனி ஸ்கூலு பாய்ஸ்க்கு தனி ஸ்கூலுன்ட்டு தனித்தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம ஷார்ஜா இந்தியன் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா தமிழ் கிடையாது, ஹிந்தி, மலையாளம், அப்புறம் நிறையா லாங்குவேஜஸ்லாம் இருக்குது. தமிழ் கிடையவே கிடையாது. நான் என்ன லாங்குவேஜ் எடுத்திருக்கேன்னா ஹிந்தி எடுத்திருக்கேங்க. இப்போ எப்படி அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ KG 1 சேர்க்க போகிறீங்கன்னா முதல்ல ஆன்லைனில் 200 திரம்ஸ் கொடுத்து ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஸ்கூலுக்கு கூப்பிடுவாங்க எல்லா பேரண்ட்டையும். இப்போ 200 சீட்டு தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 200 அப்ளிகேஷன் தான் வந்திருக்குன்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்து சீட்டு கிடச்சிரும். இன்கேஸ் இப்போ 200 சீட்டு தான் இருக்குது, ஆனால் அப்ளிகேஷன் 500 வந்திருக்கு அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா பேரண்ட்டையும் ஸ்கூலுக்கு கூப்பிட்டுட்டு ஒரு லக்கி ட்ரா மாதிரி ரெடி பண்ணி அதுலேருந்து சீட்டு குலுக்கி போட்டு எடுத்து சீட்டு எடுப்பாங்க. அதில் வர பேரில் உள்ளவங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க. இப்போ சீட்டு எப்படி பிரிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிப்ளிங்ஸ் கோட்டா, அதாவது டீச்சர் கோட்டா, அதுக்கப்புறம் தான் வந்து லக்கி சீட்டு. இப்போ சிப்ளிங்ஸ் கோட்டா எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட அக்கா அண்ணன் வந்து ஷார்ஜா இந்தியன் ஸ்கூலில் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களோட தங்கச்சிகளையும் தம்பிகளையும் சேர்த்துடலாம், ஈஸியாக சேர்த்துடலாம். முன்னாடியே நம்மளுக்கு இன்ஃபார்மும் பண்ணிவிடுவாங்க, இது மாதிரி அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது டீச்சர்ஸ் கோட்டாவில் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்கி ட்ராவில் வர சீட்டு, இப்படி தாங்க வந்து சீட்டு கொடுப்பாங்க. நம்ம லக்கு அந்த நேரம் சீட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக கிடச்சிரும். இன்கேஸ் நிறைய அப்ளிகேஷன் கொச்ச கொச்சையாக வந்துருச்சுன்னா சீட்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ஜா இந்தியன் ஸ்கூலில் இந்தியன்ஸ்க்கு மட்டும்தான் வந்து சீட் கொடுப்பாங்க, அதர் கண்ட்ரிக்கு கிடையாதுங்க.
முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. இப்போ அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா கிரேடு 1, சாரி, கேஜி 1க்கும் கேஜி 2க்கும் தாங்க ஓப்பன் ஆகும். மற்றபடி இந்த கிரேடு 1 to 12க்கு ஓப்பன் ஆகாது. பாய்ஸ் ஸ்கூலில் வந்து ஈஸியாக வந்து சீட்டு கிடச்சிரும். ஆனால் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலில் இந்த கிரேடு 1 to 12 பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுவும் எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கேர்ள்ஸ் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்கல்ல, அவங்க திடீர்னு வந்து இல்லை நான் வேறு ஸ்கூல் மாற போகிறேன் அப்படின்னு போயிட்டாங்கன்னா, இல்லை நான் இந்தியாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிசி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா, அந்த இடங்கள் இருக்கும் பாருங்கள், அதை வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி இந்த இடத்துல இப்போ கிரேடு 3ல் உள்ள பிள்ளை வந்து ஊருக்கு போயிடுச்சு, ஸோ அந்த சீட் இருக்குது, அது வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா, நீங்கள் இந்த கிரேடு 1 to 12க்கு வந்து நீங்கள் ஸ்கூலில் போய் நல்லா விசாரிக்கணும், சீட் இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இந்த கேஜி 1 படிச்சுட்டு இருப்போம்ல, அதுலேயே வந்து நம்மளுக்கு அந்த ஸ்கூல் முடியும் போது குரூப்பில் வந்து மெசேஜ் வந்துடும், எல்லோரும் கண்டினியூ பண்ண போகிறீங்களா, இல்லை அடுத்து கேஜி 2க்கு கண்டினியூ பண்ண போகிறீங்களா, இல்லை எப்படி அப்படின்ட்டு நம்ம மெசேஜ் வந்து பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, <clears throat> இதை வந்து ஏன் நான் ஸ்கூலில் போய் நல்லா விசாரிக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் இது மாதிரி சீட் எல்லாமே சொல்லுவாங்க, இந்தந்த சீட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாதி பேர் பாதியிலேயே போயிடுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் படிச்சுட்டு இந்தியாவில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க, ஒரு 5வது வரைக்கும் படிச்சுட்டு. இப்போ நானே பாருங்கள், 10வது வரைக்கும் படிக்க வச்சுட்டு 11, 12 வந்து இந்தியாவில் தான் சேர்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி போயிட்டாங்கன்னா, ஸோ அந்த இடம்லாம் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த டைமில் போய் ஸ்கூலில் விசாரிச்சிங்கன்னா ஸ்கூலில் விலாவரியாக நம்மளுக்கு சொல்லுவாங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஏன் வந்து பாப்பாவை ஷார்ஜா இந்தியன் ஸ்கூலில் சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது ஸ்கூல், சரிங்களா, ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் ஸ்கூல் டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஒர்க்கை வந்து கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி எதுலேயுமே பேரண்ட்டை வந்து இன்வால்வ் பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து குழந்தைங்களே செய்யணும். நான் மற்ற ஸ்கூலெல்லாம் பார்த்துருக்கேன், 2-3 ஸ்கூலு எங்கள் பக்கத்து வீட்டிலலாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ஸ்கூலுக்குலாம் போவாங்க. பட் இங்கே அப்படி கிடையாது. எல்லாமே வந்து ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் தான் எல்லாமே பண்ணணும். பேரண்ட்டை ரொம்ப அதிகமாக இன்வால்வ் பண்ண மாட்டாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ கேஜி 1 வந்து சீட்டு கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரொசீஜர்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு சீட்டு கிடச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க ஸ்கூலுக்கு வர சொல்லி. அன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா birth certificate, Emirates ID, visa copy, அப்புறம் வந்து வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தே இருக்கணுங்க. அது கேட்பாங்க. அதுக்கப்புறம் அட்மிஷன் ஃபீஸு, அப்புறம் ஒரு குட்டி இன்டர்வியூ இருக்கும். என்ன ஆப்பிள் பனானா அதெல்லாம் காமிச்சு இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. நான் கூட ரொம்ப பயந்துகிட்டே தான் இன்டர்வியூக்கு போனேன். பட் ரொம்ப சிம்பிளாக கொஸ்டின் கேட்டாங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அப்படின்றத அதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் மோஸ்ட்லி இன்டர்வியூ எடுக்கிறது. ஸோ அது மாதிரி எடுப்பாங்க. அட்மிஷன் ஃபீஸ் வந்து மொத்தமாக 3500 ரூபாய் வரும். அட்மிஷன் ஃபீஸ், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூலுக்கு போய் ஜாயின் பண்ணுறோம்ல, அப்போ வந்து இந்த அட்மிஷன் ஃபீஸ் எல்லா ஸ்கூல்லையுமே நம்ம கட்டுவோம். ஸோ அதை மாதிரி ஷார்ஜா இந்தியன் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ஃபீஸுன்ட்டு ஒரு 3500 ரூபாய்க்குள்ளே வரும். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா புக் ஃபீஸு, யூனிஃபார்ம் ஃபீஸு, அந்த மாதத்தோட ஸ்கூல் ஃபீஸும் சேர்த்துமே இதுக்குள்ளேயே வந்துடும். நான் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், எனக்கு மறந்துருச்சு.
நான் KG 1ல் கட்டின அட்மிஷன் ஃபீஸு அப்புறம் புக் ஃபீஸு எல்லாம் சேர்த்து ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சு. ஒரே ஸ்கூல்லேயே போட்டுட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஸ்கூலை மாற்றி மாற்றி சேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம்னா ஃபஸ்ட்லேருந்து அட்மிஷன் ஃபீஸ் கட்டிக்கிட்டே வரணும் ஒரு ஒரு ஸ்கூலாக மாற்ற மாற்ற. அதனால் நீங்கள் சேர்க்கும் போதே நல்லா பார்த்து யோசித்து சேர்த்துருங்க, புரியுதுங்களா? இப்போ KG 1 KG 2க்கு என்னென்ன ப்ரொசீஜர்னு சொல்கிறேங்க. இப்போ KG 1 KG 2ல் பார்த்தீங்கன்னா பாய்ஸும் கேர்ள்ஸும் ஒன்றா தான் படிப்பாங்க. நல்லாவும் சொல்லி கொடுப்பாங்க, நல்லா ஸ்டார்டிங் நல்லா சொல்லி கொடுப்பாங்க அந்த ஃபோனிக்ஸ்லாம் வச்சு. இப்போ KG 1 KG 2 சேர்ந்ததுக்கப்புறம் டைமிங் அண்ட் ஃபுட்டுலாம் எப்படின்றத பார்க்கலாம். KG 1க்கும் சரி KG 2க்கும் சரி காலையில் 7 to 10:30 தாங்க ஸ்கூலு. ரொம்ப கம்மி டைம் தான் ஸ்கூல் இருக்கும், ரொம்ப நேரம் வைக்க மாட்டாங்க இந்த குட்டி குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் நம்ம கொடுத்து அனுப்புனா போதும்.
இந்த டைமிங் என் பொண்ணு போனது. இப்போ கொஞ்சம் டைம் மாற்றி 11 மணி ஆக்கியிருக்காங்க.
வாரத்தில் 4 நாள் ஸ்கூல் இருக்கும். வாரத்தில் 4 நாள் ஸ்கூல் இருக்கும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். வெள்ளி, சனி, ஞாயிறு லீவ் இருக்கும் KG 1 KG 2 பசங்களுக்கு. ஸோ இப்போ KG 1 சேர்ந்துட்டாங்களா, ஸோ இதுக்கப்புறம் எந்த ஃபீஸும் கிடையாதுங்க. வெறும் மந்த்லி ஸ்கூல் ஃபீஸும் பஸ் ஃபீஸும் மட்டும் பே பண்ணிக்கிட்டே நீங்கள் வர வேண்டியதுதான், அவ்வளோதான். KG 1 முடிஞ்சிடும். அது மாதிரி ஃபீஸ் பே பண்ணுறது பார்த்தீங்கன்னா மந்தோட 10ஆம் தேதிக்குள்ளே பே பண்ண சொல்லுவாங்க. பட் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன், 3 மாதம் 2 மாதம் சேர்த்து சேர்த்து பே பண்ணி வச்சுருவோம். நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரேங்க் கார்டு வாங்க வரும்போது தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கேட்பாங்க, ஃபீஸ் பே பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு. மற்றபடி மற்ற எப்பயுமே நம்மளை கேட்கவே மாட்டாங்க. ரேங்க் கார்டு வாங்கும்போது மட்டும் பே பண்ணி ஃபுல்லாக பே பண்ணி நம்ம போயிடணும், அவ்வளோதான். KG 1க்கும் சரி KG 2க்கும் சரி சேம் டைமிங் தாங்க. Same snacks items only, lunch box எதுவுமே கிடையாது. KG 1ம் KG 2வும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஒரு பிரச்சனை, கொஞ்சம் சீக்கிரமாக முழிக்கிற மாதிரி இருக்கும், மற்றபடி ஒன்றும் இருக்காது. ஸோ இப்போ KG 1 KG 2 முடிச்சிட்டாங்களா, இப்போ கிரேடு 1 ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் ஃபீஸு புக் ஃபீஸு கட்டுற மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பைசா அதிகமாகலாம் கிடையாது, ஒரு 400 ரூபாய்க்குள்ளே தாங்க வரும் யூனிஃபார்ம் ஃபீஸும் புக் ஃபீஸும் சேர்த்து. அதுக்கப்புறம் ஸ்கூல் ஃபீஸ் பார்த்திங்கன்னா 375 ரூபா, பஸ் ஃபீஸ் பார்த்திங்கன்னா 295 ரூபா, மொத்தமாகவே 670 ரூபாங்க. டைமிங் பார்த்திங்கன்னா 11 to 5 PM, 11 AM to 5 PM. இதில் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸு ஸ்நாக்ஸ் வந்து நம்ம கட்டி கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோதாங்க. படிப்பு எப்படின்னு சொல்லி ஒரு 2-3 சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லாவே சொல்லி தாங்க கொடுக்குறாங்க. நம்ம இந்தியாவில் எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் சொல்லி கொடுக்குறாங்க. இங்கே என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா அரபிக்லாம் கற்றுக்குவாங்க, ஒரு 2-3 லாங்குவேஜ் எக்ஸ்ட்ரா கற்றுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மலையாளம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ மலையாளம் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி மலையாளமும் கற்றுக்குவாங்க. ஸோ கொஞ்சம் நிறைய லாங்குவேஜ்லாம் தெரியும் பிள்ளைங்களுக்கு. தமிழ் மட்டும் கிடையாது, அதை நான் வீட்டில் அப்பப்போ லைட்டாக சொல்லி கொடுத்துக்கிறதுங்க.
என்னோடய ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 10th standard வரைக்கும் இங்கே பாப்பாவை படிக்க வைப்பேன். அதுக்கப்புறம் 11th 12th இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அங்கே போயிட்டு வேணால் லாங்குவேஜ் வேறு எடுத்துப்பேன் தமிழுக்கு பதிலாக. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா grade 1, grade 2, grade 3, grade 4 இவங்க எல்லாருக்கும் ஒரே ஃபீஸாக இருக்கும்.
ஃபீஸ் பார்த்தீங்கன்னா KG 1 KG 2க்கு ஒரே ஃபீஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கிரேடு 1லேருந்து கிரேடு 12 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். ரொம்ப அதிகமாக சேஞ்ச் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். இப்போ பஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நான் KG 1ல் 260 ரூபா என்னமோ பே பண்ணேன். இப்போ தான் கொஞ்சம் அமௌண்ட் ஏற்றிட்டாங்க. இது மாதிரி வருஷம் வருஷம் ஒரு 10 ரூபா 20 ரூபா அப்படி ஏறும், அவ்வளோதான். ஃபீஸ் எப்படி வந்து மாறுது அப்படின்றத இப்போது இங்கே டைரியில் போட்டிருக்காங்க. அதே ஃபீஸு தான். வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபா 150 ரூபா அப்படி மாறும். மற்றபடி சேமாக தான் இருக்கும். இது வந்து என் பொண்ணோட KG 2 diary, இது வந்து கிரேடு 1ஓட டைரி. இது ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள், வருஷம் வருஷம் எப்படி ஏற்றுறாங்க அப்படின்ட்டு. இப்போ போன வருஷத்தோட இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 100 திரம்ஸ் கிட்ட ஏறி இருக்குது ஸ்கூல் ஃபீஸு. மாதிரி பஸ் ஃபீஸ் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் ஷார்ஜா 265 KG 2ல், இப்போ கிரேடு 1ல் பார்த்திங்கன்னா 295. இந்த மாதிரி தான் பஸ் ஃபீஸ் கொஞ்சம் ஒரு 20 ரூபா அந்த மாதிரி ஏற்றிருக்காங்க. ஸ்கூல் ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஒரு 100 திரம்ஸ் ஏற்றிருக்காங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்ப மினிமமாக தான் ஏற்றிருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வருஷத்தோட ஃபீஸ், அதாவது 10 மாதத்தோட ஃபீஸுங்க, இன்க்ளூடிங் இது புக் ஃபீஸும் சேர்த்து இருக்குது. இப்போ இதில் வந்து புக் ஃபீஸை நீங்கள் மைனஸ் பண்ணிடும். இப்போ KG 1ஓட ஃபீஸ் பார்த்திங்கன்னா 4015 ரூபா. இதில் வந்து பார்த்திங்கன்னா புக் ஃபீஸை மைனஸ் பண்ணிவிட்டு ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டு தான் வந்து 10 மாதம் நம்ம கட்டணும். 10 மாதத்துக்கு பிரித்து கட்டணும். இதில் பாருங்கள், KG 1 KG 2க்கு ஒரே ஃபீஸு. அதுக்கப்புறம் கிரேடு 1 கிரேடு 2 கிரேடு 3 கிரேடு 4 அதுக்கு நாலுத்துக்குமே ஒரே ஃபீஸு. அதுக்கப்புறம் கிரேடு 5க்கு ஒரு ஃபீஸு. அதுக்கப்புறம் கிரேடு 6 கிரேடு 7 கிரேடு 8 அது வரைக்கும் ஒரு கரெக்டான ஃபீஸு, ஒரே ஃபீஸு. அதுக்கப்புறம் கிரேடு 9 பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீஸு. அதுக்கப்புறம் கிரேடு 10க்கு ஒரு ஃபீஸு. அதுக்கப்புறம் கிரேடு 11 12க்கு ஒரே சேம் ஃபீஸு. அதாவது கிரேடு 1லேருந்து கிரேடு 5 வரைக்கும் ஒரே ஃபீஸு தான், ஃபீஸு மாறாது. அதுக்கப்புறம் கிரேடு 5க்கு ஒரு ஃபீஸ் மாறுது. அதுக்கப்புறம் கிரேடு 6லேருந்து கிரேடு 7 8 வரைக்கும் ஒரே ஃபீஸ் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கிரேடு 9க்கு ஒரு ஃபீஸு, தனி ஃபீஸு. அதுக்கப்புறம் கிரேடு 10க்கு ஒரு ஃபீஸு. அதுக்கப்புறம் கிரேடு 11 12க்கு ஒரே ஃபீஸு. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் மாற்றம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 200 300, இது இந்த இடத்துல வந்து ஒரு 500 எக்ஸ்ட்ரா வருது. அதாவது இதெல்லாம் புக்கு ஃபீஸுன்னு நினைக்கிறேங்க, இந்த மாதிரி சேஞ்ச் ஆகுறது. இது இப்போ உள்ள ஃபீஸு, அதான் ஒரு 100 ரூபாய் ஏற்றிருப்பாங்க. இது எல்லாமே இப்போ அந்த டைரியில் கொடுத்துருக்க ஃபீஸ் வந்து நான் கரெக்டாக உங்களுக்கு டிவைட் பண்ணி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ என் பொண்ணு வந்து கிரேடு 1 படிக்கிறாங்க. ஸ்கூல் ஃபீஸ் வந்து 375, பஸ் ஃபீஸ் 295, மொத்தமாக 670 ரூபா. இப்போ இயர்லி ஃபீஸ் வந்து டைரியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4130 கிராம்ஸ், சரியா? அதில் புக் ஃபீஸ் வந்து 400 ரூபாய் மைனஸ் பண்ணிட்டோன்னா மீதி 3730 ரூபா. இதுதான் வந்து நம்மளோட இயர்லி ஃபீஸு, சரிங்களா? School fees, yearly school fees இதுதான். இப்போ இதை வந்து டிவைட் பண்ணோன்னா 10 மாதத்துக்கு 375 ரூபா. இதை வந்து மந்த்லி மந்த்லி நம்ம பே பண்ணணும், அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ என் பொண்ணோட ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ? 375 ரூபா. பஸ் ஃபீஸு 670 ரூபா.
பஸ் ஃபீஸு 295 ரூபா, மொத்தமாக 670 ரூபா.
இப்போ உங்களுக்கு கிளியராக புரியும். பார்த்தீங்கன்னா புக்கோட சேர்த்து இருக்குங்க.
இதை மாதிரி நம்ம ஒன்று ஒன்றுத்துலேயும் மைனஸ் பண்ணோன்னா நம்மளோட மந்த்லி ஃபீஸ் வந்து தெரியும்.
புக்கு இல்லாமல் தனியாக நம்மளுக்கு வரும்.
ஸோ வருஷம் வருஷம் வந்து இந்த ஃபீஸில் கொஞ்சம் மாற்றம் இருக்கும்.
புக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டே பே பண்ணிவிடுவோம். ஸோ புக்கோட காசை மைனஸ் பண்ணிவிட்டு மீதி அமௌண்ட்டு
ஆனால் ரொம்ப அதிகமான மாற்றம்லாம் இல்லைங்க. நான் ஒரு ஒரு வருஷமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் வருவேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 100 கிராம்ஸ் 200 கிராம்ஸ் அந்த மாதிரி ஏறுது.
3700 கிராம்ஸு இப்போ கிரேடு 1க்கு நம்ம கட்டிகிட்ருக்க ஃபீஸு.
மற்றபடி ரொம்ப அதிகமான மாற்றம் இல்லைங்க. இப்போ ஆராத்யா இங்கே படிக்கிற வரைக்கும் இந்த ஸ்கூலில் தாங்க படிப்பா.
புக் ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஒரு 315 ரூபாயோ எவ்வளோ கரெக்டாக தெரில.
ஊருக்கு போகிற வரைக்கும் நான் ஸ்கூல் மாற்றுறதா இல்லை. ஏன்னா மறுபடியும் புதுசாக அட்மிஷன் ஃபீஸு பே பண்ணணும்.
இதுதான் வந்து இந்த வருஷத்துக்கு.
அதனால நான் மாற்ற மாட்டேன்.
இதுக்கும் இதுக்குமே ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க.
இந்த ஸ்கூல்லே தான் படிக்க வைப்பேன் கடைசி வரைக்கும், ஊருக்கு போகிற வரைக்கும்.
ஒரு 100 ரூபாய் ஏறி இருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, vlog முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, சரிங்களா?